வணக்கம். ஒரு ஆர்வம் குழுமத்தின் ஊடாக யூடியூப் காணொளி ஒன்றை பதிவேற்றுவதன் ஊடாக ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களுடன் உரையாட இருக்கிறேன். அந்த வகையிலே இது உயர்தர பரீட்சை மாணவர்களின் பரீட்சையை நோக்கமாக கொண்டது. அந்த வகையிலே இன்று நாங்கள் உரையாடப் போகின்ற விஷயம் அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகள் என்ற விஷயம், உரிமை என்றால் என்னவென்று முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உரிமை என்பது பொது மனிதத்துவத்தின் அடிப்படையிலே மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரங்கள், அவன் தனது பணியை ஆற்றுவதற்கு வழங்கப்பட்டுள்ள விடுபாடுகள் உரிமைகள் எனப்படுகிறது. இந்த உரிமைகள் பற்றி பல்வேறு அறிஞர்களும் பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறியிருக்கிறார். அது மிக முக்கியமாக மனிதனின் அடிப்படை தேவைகளை நோக்கமாக கொண்டிருக்கிறது. யோகான் ஹல்துங் போன்ற நியூட்டன் போன்ற ஜனநாயகத்துக்கு பங்களிப்பு செய்த பல்வேறு அறிஞர்களும் இந்த உரிமைகளை பற்றி உரையாடியிருக்கிறார்கள். அந்த உரிமைகளிலே நாங்கள் இன்று உரையாடப் போகின்ற விஷயம் அடிப்படை உரிமைகள், அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். முதலாவதாக அடிப்படை உரிமைகள் என்றால் என்னவென்பதை பார்க்க வேண்டும். அடிப்படை உரிமை என்பது ஒரு நாட்டின் மீயுயர் சட்டமான அரசியலமைப்பில் காணப்பட்டு அரசியலமைப்பு சட்ட ரீதியாக பாதுகாக்கப்பட்டுள்ள உரிமைகளை அடிப்படை உரிமைகள் என்போம். அதாவது ஒரு நாட்டின் மீயுயர் சட்டமாக காணப்படுகின்ற அரசியலமைப்பு சட்டத்திலே உள்ளடக்கப்பட்டுள்ள உரிமைகளை அடிப்படை உரிமைகள் என்று பொதுவாக வரையறுப்போம். ஒரு நாட்டிலே பல்வேறு வகையான உரிமைகள் காணப்படுகின்றன. சில உரிமைகள் சட்ட ரீதியாகவும் நீதிமன்ற தீர்ப்புகள் ஊடாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள உரிமைகளாக காணப்படுகின்றன. அத்தகைய உரிமைகள் எதுவும் அடிப்படை உரிமைகளாக கொள்ள முடியாது. ஒரு நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்திலே உள்ளடக்கப்பட்டுள்ள உரிமைகளையே நாங்கள் அடிப்படை உரிமைகள் என்று பொதுவாக வரையறுப்போம். அந்த வகையிலே இலங்கையின் அடிப்படை உரிமைகள். இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையிலே அடிப்படை உரிமைகள் பற்றிய விடயம் கொண்டு வந்த முதலாவது அரசியல் அமைப்பாக இலங்கை சோசலிச ஜனநாயக குடியரசு அரசியல் யாப்பு, அதாவது 72ஆம் ஆண்டு கலாநிதி கொல்வின் ஆர்.டி. சில்வா உட்பட அறிஞர்களால் வரையப்பட்ட 1972ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பிலே முதல் முதல் கொண்டு வரப்பட்டது. அதன் அத்தியாயம் 6 உறுப்புரை 18 இந்த அடிப்படை உரிமைகளை பற்றி உரையாடி இருக்கிறது.
ஆனாலும் இந்த 72ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பிலே உரிமைகள் கொண்டு வரப்பட்ட போதிலும் அதிலே சில தவறுகள் காணப்பட்டன. சில உரிமைகளை நாங்கள் மேலதிகமாக கொண்டு வர வேண்டிய தேவை ஏற்பட்டது. இந்த நிலைமையிலே 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்பட்ட அந்த முன் வழிகாட்டை பயன்படுத்தி 1978ஆம் ஆண்டு அரசியல் யாப்பிலும் அத்தியாயம் 3 உறுப்புரை 10 தொடக்கம் 14 வரையான உறுப்புரைகளிலே உரிமைகள் பற்றி உரையாடப்பட்டு அந்த உரிமைகள் அரசியல் அமைப்பு சட்டத்தினூடாக பாதுகாக்கப்பட்ட போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். அடுத்ததாக நாங்கள் 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பும் அதன் அடிப்படை உரிமைகளும் என்ற விடயத்தை பார்ப்போமாக இருந்தால் 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே நான் ஏற்கனவே உரையாடியதைப் போல அத்தியாயம் 6 உறுப்புரை 18 உறுப்புரை அடிப்படை உரிமைகளை பற்றி உரையாடி இருக்கிறது. அதிலே 18ஆம் உறுப்புரையின் உபசரத்துகள் இத்தகைய உரிமைகளை பிரஜைகளுக்கு இலங்கையிலே முதல் முதல் வழங்கியது. அந்த வகையிலே முதலாவதாக 18ஆம் உறுப்புரையின் ஆனாசரத்தில் சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள், சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள், சட்டத்தின் மூலமாக அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விடயம் 72ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் இரண்டாவது உரிமையாக சட்டத்தின் பிரகாரம் அன்றி ஒருவரின் உயிரையோ சுதந்திரத்தையோ சொந்த பாதுகாப்பையோ பறித்தலாகாது என்ற விடயம் 72ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக சிந்தனை செய்யும் சுதந்திரம், மனச்சாட்சியை பின்பற்றும் சுதந்திரம், மத சுதந்திரம், அதாவது தான் விரும்பும் மதத்தை, நம்பிக்கையை, சம்பிரதாயங்களை அனுசரிப்பதற்கும் பேணுவதற்கும் காணப்படுகின்ற சுதந்திரம். அடுத்ததாக சொந்த கலாச்சாரத்தை, சொந்த நம்பிக்கையை தன்னுடைய சாதனையிலும் தன்னுடைய போதனையிலும் பரப்புவதற்கும் பேணுவதற்கும் இருக்கின்ற உரிமை 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பினூடாக உறுதிப்படுத்தப்பட்டது. அடுத்ததாக அமைதியான முறையில் ஒன்று கூடுதல், அமைதியான முறையிலே ஒன்று கூடுவதற்குரிய சுதந்திரம். அடுத்ததாக பேச்சு, அதாவது பேச்சுக்களை பேசுதல், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம், வெளியீட்டு உரிமைகள் என்பன 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே உள்ளடக்கப்பட்ட போக்கினை நாங்கள் அவதானிக்கலாம். அடுத்ததாக 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே இல்லாத ஒரு உரிமை 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகிறது. அது அரச நியமனங்களை பெறுவதற்கான உரிமை. அதாவது அரச கூட்டுத்தாபனங்கள், அரச அமைச்சுகள், அரச உள்ளூராட்சி நிறுவனங்கள் என்பவற்றிலே நியமனங்களை பெறுவதற்கான உரிமைகள் இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இலங்கை முழுவதும் பிரயாணம் செய்தல், விரும்பிய இடத்தில் வசித்தல் என்பவற்றுக்குரிய உரிமையும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்த போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்க முடிகிறது.
அந்த வகையிலே 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்பட்டுள்ள சில உரிமைகள் பற்றி நாங்கள் உரையாடினோம். அடுத்ததாக 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பு இந்த உரிமைகளிலே சில மட்டுப்பாடுகள் ஏற்படுத்துகிறது. அதாவது 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் 18ஆம் உறுப்புரையில் 2ஆம் உபசரத்தின் கீழான மட்டுப்பாடுகள் இந்த அடிப்படை உரிமைகள் மீதான மட்டுப்பாடுகளாக 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகிறது. அத்துடன் 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகிற மிக முக்கிய பலவீனமாக இந்த மட்டுப்பாடுகளையும், அத்துடன் 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகின்ற பொறிமுறைகள் மிக பலவீனமானதாக காணப்படுகின்றன. அதற்கான பாதுகாப்பு முறைகள் 78ஆம் ஆண்டு அரசியலமைப்போடு ஒப்பிடுகின்ற போது மிக பலவீனமாக காணப்படுகிற தன்மையை நாங்கள் காணலாம். இது 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகின்ற பலவீனமாக நாங்கள் கொள்ள முடியும். 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் சில பலவீனங்களை கொண்டிருந்தாலும் இலங்கையிலே முதல் முதல் அடிப்படை உரிமைகளை உறுதிப்படுத்திய அரசியல் யாப்பு என்ற வகையிலே 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பை பற்றி நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. அடுத்ததாக நான் பார்க்க இருப்பது 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகின்ற ஒரு 72ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகின்ற அடிப்படை உரிமைகள். அத்தியாயம் 10 தொடக்கம் 14, அத்தியாயம் 3 உறுப்புரை 10 தொடக்கம் 14 வரையான உறுப்புரைகளில் இந்த அடிப்படை உரிமைகள் 78ஆம் ஆண்டு, அதாவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியல் யாப்பிலே உள்ளடக்கப்பட்டிருந்த போக்கினை நாங்கள் காணலாம். அந்த வகையிலே 72ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே 10 தொடக்கம் 14 வரை உறுப்புரைகளில் இந்த உரிமைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்ததாக 15, 15ஆம் மற்றும் 16ஆம் உறுப்புரைகள் இதற்கான மட்டுப்பாடுகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அத்துடன் 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பினை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதை நாங்கள் அந்த உரிமைகளை சரியாக நுணுகி ஆராய்கின்ற போது சில வகையான உரிமைகள் அனைவருக்குமான உரிமைகளாகும், சில வகையான உரிமைகள் இலங்கை பிரஜைகளுக்கு, அதாவது பிரஜைகளுக்கு மாத்திரமே காணப்படுகின்ற உரிமைகளாகவும் நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள முடிகிறது. அத்துடன் 17ஆம் உறுப்புரை, 17ஆம் உறுப்புரை இதற்கான பாதுகாப்பை சொல்றது. அதாவது இந்த அடிப்படை உரிமைகள் இலங்கையில் மீறப்பட்டால் அது தொடர்பான நியாய ஆதிக்கம் அரசியலமைப்பின் 126வது பிரிவிலே இலங்கையின் உயர் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணை செய்வதற்குரிய அதிகாரம் அரசியலமைப்பின் 126வது பிரிவிற்கு உயர் நீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாக உறுப்புரை 17 தெளிவாக மேற்கொள்கிறது.
நாங்கள் அடுத்ததாக 78ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பிலே காணப்படுகின்ற அடிப்படை உரிமைகளை நாங்கள் பார்ப்போம். உறுப்புரை 10 மத சுதந்திரம் பற்றி உரையாடுகிறது. அதாவது மத சுதந்திரம், நான் விரும்பும் மதத்தை நான் விரும்பும் மதத்தை பின்பற்றுதல், மனச்சாட்சியை பின்பற்றுதல், சிந்தனை செய்தல் போன்ற உரிமைகளை இந்த உறுப்புரை 10 தெளிவாக கூறுகிறது. அத்துடன் சித்திரவதையிலிருந்து பாதுகாக்கப்படுதல், அதாவது உறுப்புரை 11. இதன் கீழே சித்திரவதைகள், கொடூரமான மனிதாபிமானமற்ற இழிவான நடத்தைகளிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்குரிய உரிமை அரசியலமைப்பின் உறுப்புரை 18 பிரஜைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டத்தின் முன் எல்லோரும் சமன். அதாவது எதேச்சையாக கைது செய்யப்படுதல், ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்றால் கைது செய்வதற்குரிய காரணம் தெளிவாக குறிப்பிடப்படுதல் வேண்டும் என்பதை சொல்லுகின்ற உறுப்புரை இந்த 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 உறுப்புரை 13. அதாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்படுதல் வேண்டும். எதேச்சையாக கைது செய்யப்படுதல், தடுத்து வைக்கப்படுதல், அதாவது நீதவான் ஒருவரின் உத்தரவின்றி ஒருவர் சட்டவிரோதமாக தடுத்து வைத்திருக்க முடியாது என்றதையும் இந்த உறுப்புரை சொல்கிறது. அத்துடன் கைது செய்யப்பட்டு 48 மணி நேரத்துக்குள் அருகிலுள்ள நியாயாதிக்கமுடைய நீதிமன்ற முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்படுதல் வேண்டும் என்றதையும் இந்த உறுப்புரை 13 தெளிவாக சொல்கிறது. அத்துடன் உறுப்புரை 12 சாதி, பால், வர்க்கம், சமயம் என்று அரசியல் கொள்கை பிறப்பிடம் காரணமாக எந்த பிரஜைகளும் எந்த வேறுபாடுகளுக்கும் எந்த ஓரங்கட்டப்படுதலுக்கும் உள்ளாக்கப்படக்கூடாது என்பதை உறுப்புரை 12 தெளிவாக வரையறுக்கிறது. அத்துடன் உறுப்புரை 13 அது சொல்கிறது, அதன் உபசரத்து தெளிவாக சொல்கிறது, குற்றவாளியாக ஒருவர் நீதிமன்றம் ஒன்றால் தீர்ப்பளிக்கப்படும் வரை அவர் குற்றவாளியாக ஊகிக்கப்படுதல் வேண்டும் என்ற விஷயத்தை என்ற உரிமையை இந்த உறுப்புரை 13 உபசரத்து தெளிவாக வரையறுக்கிறது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது அடிப்படை உரிமைகள், அதாவது 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே காணப்படுகின்ற மேலதிகமான உரிமைகள். 14(1) வெளியீட்டு உரிமை, கருத்து வெளிப்பாட்டு உரிமை, பேச்சுரிமை என்பவற்றை அடையாளப்படுத்துகிறது. 14(1) ஆவென்னா ஒன்று கூடுவதற்குரிய சுதந்திரம், அதாவது அமைதியான முறையில் பொது சொத்துக்களுக்கும் பொது அமைதிக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில், தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் ஒன்று கூடுவதற்குரிய சுதந்திரம் அனைத்து பிரஜைகளுக்கும் இந்த 14(1) ஆவென்னாவின் கீழ் வழங்கப்பட்டிருக்கின்ற போக்கினை நாங்கள் காணலாம். இந்த 14(1) ஈனா உறுப்புரை ஒழுங்கு சேர்தலுக்குரிய உரிமையை பிரஜைகளுக்கு வழங்குகிறது.
அத்துடன் 14(1) ENA தொழிற்சங்கங்களை அமைத்தல், அதாவது ஆசிரியர் சங்கங்கள், மாணவர் சங்கங்கள், இத்தகைய பிரஷர் குரூப்புகள், இத்தகைய அமுக்க குழுக்கள், இத்தகைய சங்கங்களை அமைப்பது, அவற்றில் அங்கத்துவத்தை பெறுவது சகல பிரஜைகளுக்கும் உரிமைகள் உண்டு என்பதை இந்த 14 ENA உறுப்புரை தெளிவாக வரையறுக்கிறது. அத்துடன் 14 ஊனா உறுப்புரை தனியாக வேணும், பகிரங்கமாக வேணும், அந்தரங்கமாக வேணும், தமது மதத்தை அனுசரித்தல், போதித்தல், சாதனையிலும் போதனையிலும் அதனை வெளிப்படுத்துவதற்குரிய உரிமைகளை இந்த 14(1) ஊனா தெளிவாக வரையறுக்கிறது. அடுத்ததாக 14(1) ஊவென்னா தொழில் உரிமையையும் பிரஜைகளுக்கு வழங்குகிறது. அதாவது சட்ட ரீதியான தொழில்கள், வியாபார நடவடிக்கைகள், வர்த்தக நடவடிக்கைகள் என்பவற்றை உரிய வகையில் மேற்கொள்வதற்குரிய உரிய சுதந்திரத்தை வழங்குகிறது. இதற்கு சில மட்டுப்பாடுகளும் இருக்கின்றன. நாட்டின் தேசிய பொருளாதாரத்தின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த உரிமையை மட்டுப்படுத்தலாம் என்ற விடயத்தையும் உறுப்புரை 15 தெளிவாக, 15, 16ஆம் உறுப்புரைகள் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருந்த போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். அடுத்ததாக இந்த 14 சரத்தின் மேலும் சில பிரிவுகளை நாங்கள் பார்ப்போம். இலங்கை முழுவதும் தடையின்றி நடமாடுதல், இலங்கையின் எப்பாகத்திலும் வசிப்பதற்குரிய உரிமை இலங்கையின் சகல பிரஜைகளுக்கும் உண்டு என்பதை இந்த 14ஆம் உறுப்புரை தெளிவாக சொல்கிறது. அத்துடன் இலங்கைக்கு திரும்பி வருவதற்குரிய உரிமை, இலங்கைக்கு அதாவது இலங்கையை விட்டு செல்வதற்குரிய உரிமை பிரஜைகளுக்கு கிடையாது என்பதை சொல்வதுடன் இலங்கைக்கு திரும்பி வருவதற்குரிய உரிமையை சகல பிரஜைகளுக்கும் இந்த 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் உறுப்புரை 14, அதாவது ஆர்டிகிள் 14 பிரஜைகளுக்கு வழங்குகிறது. இந்த 14(1), அதாவது 14 ஆனா 1, 14A1 சரத்து தகவல் அறியும் உரிமையை வழங்குகிறது. இந்த உரிமை 2016ஆம் ஆண்டு 12ஆம் இலக்க தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக பிரஜைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் தகவல் அறியும் ஆணைக்குழு, அதாவது RTA commission ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த RTA commission சட்டத்தினாலே அதாவது 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க சட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அரச கூட்டு ஸ்தாபனங்கள், பகிரங்க நிறுவனங்கள், அமைச்சுகள் என்பவற்றில் காணப்படுகின்ற தகவல்களை அணுகுவதற்கும் பெறுவதற்கும் சகல பிரஜைகளுக்கு உரித்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகின்ற உறுப்புரையாக இந்த 14 ஆனா 1 உறுப்புரை காணுகிறது. அதாவது பிரஜைகளுக்கு தகவல் அறியும் உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தகவல் அறியும் உரிமையை ஏழாவது, அதாவது சார்க் நாடுகளில் ஏழாவது நாடாக எங்கள் நாடு உறுதிப்படுத்தி இருக்கிறது. 2016ஆம் ஆண்டு அந்த உரிமை எங்கள் பிரஜைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 2000 ஆண்டு இந்த சந்திரிகா ஆட்சி காலத்திலிருந்து இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற போதிலும் இந்த உரிமை 2016ஆம் ஆண்டே இலங்கை பிரஜைகளுக்கு சட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்ற போக்கினையும் அரசியலமைப்பின் 19ஆம் திருத்தம் மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்ற போக்கினையும் நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம். 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் சில மட்டுப்பாடுகள் காணப்படுகின்றன. அதாவது அரசியலமைப்பின் ஏற்பாடுகளுக்கு அமைய பிரஜைகளுக்கு சில மட்டுப்பாடுகள் காணப்படுகின்றன என்பதை இந்த அரசியலமைப்பின் 15, 16ஆம் உறுப்புரைகள் தெளிவாக வரையறுக்கிறது. அதாவது பிள்ளைகள், என்னென்றால் தேசிய பாதுகாப்பு, பொது ஒழுங்கு, நாட்டின் ஸ்திரத்தன்மை, தேசிய பாதுகாப்பு, பொது ஒழுங்கு, நாட்டின் ஸ்திரத்தன்மை, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் சில ஏற்பாடுகளுக்கு அமைய சில உரிமைகளை மட்டுப்படுத்த முடியும் என்பதை இந்த 15ஆம் உறுப்புரையும் 16ஆம் உறுப்புரையும் தெளிவாக வரையறுக்கிறது. அத்துடன் குற்றம் சாட்டப்படும் தவறொன்றிற்காக குற்றம் சாட்டப்படும் நபர் ஒருவர் தானாகவோ அல்லது சட்டத்தரணி மூலமாகவோ நீதிமன்றத்தில் தன்னிலை விளக்கத்தை வழங்கக்கூடிய உரிமைகள் உட்பட பல்வேறு உரிமைகளையும் இந்த அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். ஆனாலும் சில உரிமைகள் மட்டுப்பாடுகள் காணப்படுகிறது. அந்த மட்டுப்பாடுகள் என்ன என்பதை நாங்கள் இப்போது பார்ப்போம். அந்த வகையிலே உறுப்புரை 15 கீழ் உறுப்புரை 15 சில மட்டுப்பாடுகளை வழங்குகிறது. அதாவது அடிப்படை உரிமைகளின் பிரயோகமும் தொழிற்பாடு, தேசிய பாதுகாப்பின் நலன் கருதி அல்லது தேசிய பாதுகாப்பின் நலன் கருதி அல்லது சட்டத்தினால் விதிக்கப்படக்கூடிய அத்தகைய மட்டுப்பாடுகளுக்கு அமைந்ததாதல் வேண்டும். ரைட்டா? இங்கே தேசிய பாதுகாப்பு என்றக்கூடிய இன்டர்பிரிட்டேஷனை இந்த சட்டம் வழங்குகிறது. அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக அப்போது நிலுவையில் இருக்கின்ற சட்டத்தின் மூலமாக இந்த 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 நான் சொன்ன மேலே சொல்லப்பட்ட சில உறுப்புரைகளை மட்டுப்படுத்தலாம் என்பதை சொல்கிறது. அத்துடன் இந்த மேலே சொல்லப்பட்ட சில உரிமைகளை மட்டுப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை இந்த 15ம் 16ம் சொல்கிறது. அதன் பொது சுகாதாரம், இப்போது கூட தனிமைப்படுத்தல் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பொது சுகாதாரம், நாட்டின் தேசிய பொருளாதாரம், தேசிய பாதுகாப்பு, நாட்டின் பொது ஒழுங்கு, இன மத சமூக நல்லிணக்கம் என்பவற்றின் காரணமாக சில உரிமைகளை இங்கே மட்டுப்படுத்த முடியும் என்பதையும் சொல்லுகிறது. அதாவது பிள்ளைகள், எங்களது உரிமை செயற்பாடுகள் சில சந்தர்ப்பங்களிலே மட்டுப்படுத்தப்படலாம் என்ற விஷயங்களை இந்த ஏற்பாடுகள் சொல்கிறது. அத்துடன் இவ்வாறான மட்டுப்பாடுகள் சில நேரங்களில் அரச அதிகார பிரிவுகள் அல்லது அரச நிர்வாக குழுக்களுக்கு வாய்ப்பாக அமைவதையும் அந்த வாய்ப்புகளையும் அந்த பொருள்கோண பிரச்சனைகளையும் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி சில சந்தர்ப்பங்களில் பிரஜைகளின் உரிமைகள் மீறப்படுகின்ற அல்லது மீறப்பட வாய்ப்பேற்படுகின்ற சூழல்களும் இன்று ஏற்படுவதனையும் நாங்கள் யதார்த்தத்தில் காண முடிகிறது. அத்துடன் 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலே சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்கள் பார்ப்போம். அதாவது 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பை பொறுத்தவரையிலே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 17ஆம் படத்தின் கீழ் 126வது படத்தின் கீழ் இலங்கையின் அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணை செய்வதற்குரிய அதிகாரம் உயர் நீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாக அரசியலமைப்பின் 17 மற்றும் 126வது உறுப்புரைகள் தெளிவாக வரையறுக்கின்றன. அத்துடன் 1996ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட மனித உரிமைகள் சட்டத்தின் கீழ் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணைக்குழு பற்றி இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தில் சில ஏற்பாடுகளும் சொல்கின்றன. அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு உறுப்பினர்களை நியமிக்கின்ற போது என்ன என்ன நியமனங்கள் மேற்கொள்ளப்படுதல் வேண்டும் என்பதையும் இந்த 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பு ஏற்பாடுகள் சொல்லுகின்றன. அதிலே 17ஆம் திருத்தத்தின் கீழே அது அரசியலமைப்பு பேரவைக்கும், 18ஆம் திருத்தத்தின் கீழே அது பாராளுமன்ற பேரவைக்கும், 19ஆம் திருத்தத்தின் கீழே அது அரசியலமைப்பு பேரவைக்கும், 20ஆம் திருத்தத்தின் கீழே அது பாராளுமன்ற பேரவைக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். அத்துடன் அரசியலமைப்பின் 156வது பிரிவின் கீழே ஒம்புட்ஸ்மேன் என்ற பதவி ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒம்புட்ஸ்மேன் பாராளுமன்ற நிர்வாகங்களுக்கு நிர்வாக ஆணையாளர்கள் என்று அரசியலமைப்பு சட்டம் அடையாளப்படுத்தும். இந்த ஒம்புட்ஸ்மேன் சிலரை விசாரணைக்கு, அதாவது அரச நிர்வாக செயற்பாடுகள், அரச செயற்பாடுகளின் போது ஏதாவது உரிமைகள் மீறப்பட்டால் அதற்கு எதிராக நாங்கள் இந்த ஒம்புட்ஸ்மேனிடம் முறைப்பாடு செய்ய முடியும் என்ற விடயங்களும் இந்த 156வது உறுப்பினரே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒம்புட்ஸ்மேனின் தகுதிகள், ஒம்புட்ஸ்மேனின் பதவி நிலை, ஒம்புட்ஸ்மேனின் அதிகாரம் என்பன பற்றியும் இந்த 156வது உறுப்புரை தெளிவாக உரையாடியிருப்பதை நாங்கள் காணலாம். அத்துடன் இலங்கையிலே அடிப்படை உரிமைகள் மீறினால் மட்டும் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் அல்ல. அடிப்படை உரிமை மீறப்பட உள்ளதாக கருதினாலே நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம். அதாவது எனது உரிமை மீறப்பட உள்ளதாக நான் இனங்கண்டவுடனே உயர் நீதிமன்றத்தில் அதற்கான வழக்கினை தாக்கல் செய்ய முடியும் என்பதையும் இங்கே சொல்ல முடியும். அத்துடன் ஒம்புட்ஸ்மேன் என்னமோ அல்லது மனித உரிமைகள் ஆணைக்குழுமோ அது பற்றிய முறைப்பாடுகளை செய்ய முடியும் என்பதையும் இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தின் உறுப்புரைகள் தெளிவாக வரையறுப்பதனை நாங்கள் அவதானிக்கலாம். அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம், அடிப்படை உரிமைகளை உறுதிப்படுத்துவதில் சில பலவீனங்கள் காணப்படுகின்றன. ஏற்கனவே சொன்ன மாதிரி மட்டுப்பாடுகள் மிக அதிகமாக காணப்படுகின்றன. சில காரணங்களில் அதாவது பாருங்க, அவசர கால சட்டங்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டங்கள் உட்பட மற்றும் பயங்கரவாத சட்ட பிரிவுகள் என்பவற்றின் காரணமாக சில உரிமைகள் மீறப்படுகின்றன. அதாவது முக்கியம் உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போது பயங்கரவாத சட்ட பிரிவுகள் காரணமின்றி கைது செய்யப்படுதல், தடுத்து வைக்கப்படுதல், 48 மணி நேரத்துக்குள் நீதிமன்றத்துக்கு முற்படுத்தல் தேவையை மறுதளித்தல், சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஏது நிலைகள் ஏற்படுதல் என்பவற்றை இத்தகைய இறுக்கமான சட்டங்கள் இலங்கையில் ஏற்படுத்துவதை காணலாம். அத்துடன் கைது செய்யப்படுதல், தடை செய்யப்படுதல், அதாவது ஆதனங்கள் அரசுடைமையாக்கப்படுதல் மற்றும் எதிர்ச்சி அதிகாரமான செயற்பாடுகளுக்கு இத்தகைய சட்டங்கள் வாய்ப்பு ஏற்படுத்துதல், இலங்கையின் வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கு அரசியல் அமைப்பின் சில ஏற்பாடுகள் காரணமாக அமைந்திருப்பதனையும் நாங்கள் காண முடிகிறது. 18ஆம் 20ஆம் திருத்தம், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 17ஆம் திருத்தம் அரசியலமைப்பு பேரவையின் பரிந்துரையின் கீழ்தான் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கோ அல்லது உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகளையோ நியமிக்க முடியும். ஆனால் இங்கே அதாவது 18ஆம் 20ஆம் திருத்தங்கள், 18ஆம் 20ஆம் திருத்தங்கள் பாராளுமன்ற பேரவைக்கு வெறும் அவதானிப்புகளையும் சிபாரிசுகளையும் வழங்கக்கூடிய அதிகாரத்தை வழங்கி இருப்பது உரிமைகளை மீறுவதற்குரிய வாய்ப்புகளை அல்லது உரிமைகள் மீறப்படுகின்ற போது அதற்கான பொறிமுறைகளை பயன்படுத்துவதில் பொதுமக்கள் சிக்கலுக்குள்ளாகப்படக்கூடிய ஏது நிலைகள் காணப்படுகின்றன. அத்துடன் மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தில் காணப்படுகின்ற பலவீனங்கள், மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயற்பாட்டு தளங்களில் காணப்படும் சில பலவீனங்கள் இத்தகைய மனித உரிமைகள் மீறப்படுவதற்கு சில நேரங்களில் நீதி நிலைகளை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தில் காணப்படுகின்ற சில ஏற்பாடுகளும் இதற்கு காரணமாக அமைவதை நாங்கள் காணலாம். அத்துடன் ஒம்புட்ஸ்மேன் பதவி உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஒம்புட்ஸ்மேனின் அதிகாரங்கள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிலரை விசாரணை செய்வதற்கு ஒம்புட்ஸ்மேனுக்கு அதிகாரமற்ற தன்மை இத்தகைய உரிமைகள் மீறப்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அத்துடன் நடைமுறை ரீதியிலான சவால்கள், அதாவது வழக்கு தாக்கல் செய்வதில் சில சிக்கல்கள் மற்றும் வழக்கு நீதி தாமதிக்கப்படுவது உட்பட சில ஏற்பாடுகள் உட்பட பல்வேறு காரணங்கள் இத்தகைய உரிமைகள் மீறப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதாவது உரிமைகள் மீறப்பட உள்ளதாக கருதி உயர் நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்கின்ற போது அத்தகைய வழக்கை நீதிமன்றம் விசாரணைக்கு எடுப்பதா இல்லையா என்று தீர்மானித்து 2 மாதங்களுக்குள் மனுதாரர்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் இலங்கை அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக வலியுறுப்பதனையும் நாங்கள் காணலாம். ஆனாலும் சில ஏற்பாடுகள் இங்கே உரிமைகள் மீறப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படுவதை நாங்கள் காணலாம்.
அடுத்ததாக முடிவுரை. அதாவது எல்லா உரிமைகளும் அடிப்படை உரிமைகள் கிடையாது. சில உரிமைகள் உரிமைகளாக காணப்படுகின்றன. சில உரிமைகள் சர்வதேச பிரகடனங்களில் காணப்படும் உரிமைகளாக காணப்படுகின்றன. அத்தகைய பிரகடனங்களில் இலங்கை அரசாங்கம் கைச்சாத்திட்டதன் விளைவாக சில உரிமைகள் இலங்கை பிரஜைகளுக்கு கிடைத்திருக்கின்றன. ஆனாலும் அந்த உரிமைகள் அடிப்படை உரிமைகளாக காணப்பட மாட்டாது. அடிப்படை உரிமைகள் என்பது அரசியல் அமைப்பு சட்டத்திலே காணப்படுகின்ற உரிமைகளாக காணப்படுகின்றன. சில உரிமைகள் சட்டத்தின் மூலமாக வழங்கப்படுகிறது. அதாவது இலங்கையிலே காணப்படுகின்ற உயிர் வாழுகின்ற உரிமை அடிப்படை உரிமை கிடையாவிட்டாலும் அது சட்டத்திலே சில, அதாவது குற்றவியல் நடவடிக்கை சட்டக்கோவை, இலங்கை தண்டனை சட்டக்கோவையின் சில ஏற்பாடுகளிலே அது காணப்படுகின்றன. ஆனாலும் அவற்றை நாங்கள் அடிப்படை உரிமைகளாக கொள்ள முடியாது. ஆகவே அடிப்படை உரிமைகள் என்பது பற்றிய தெளிவான விளக்கமாக இந்த வீடியோ காட்சி அமைவதை நாங்கள் தெளிவாக அவதானிக்க முடிகிறது.